பைபிள் எவ்வளவு ஆசீர்வாதமானது, எவ்வளவு நமக்கு ஆ, ஆ, வரங்களை வல்லமையை கொடுக்குது என்பதை நான் உங்களுக்கு சிறு சுருக்கமாக சொல்லி காட்ட விரும்புகிறேன். இந்த ஆண்டவருடைய வார்த்தை, அஹ், இந்த பைபிள் வந்து ஆசீர்வாதமான புஸ்தகம். Praise the Lord. எழுபத்தி மூணு புஸ்தகங்களையும் படித்து நீங்கள் புரிஞ்சுக்கங்கன்னு நான் சொல்ல ம- வேண்டியதில்லை. மொத புஸ்தகத்தில் மொத அதிகாரத்தில் நிரூபித்து காட்டுறேன். தொடக்கத்தில் இந்த உலகம் உருவமற்று வெறுமையாய் இருளாய் இருந்திருக்குது. இது மூணையும் கூட்டினா என்ன வரும்? உருவமற்று வெறுமையாய் இருளாய், என்னது? ஒன்றுக்கு பிரயோஜனமற்றது. ஆங்கிலத்தில் அட்டர் காயோஸ், எதுக்கும் உதவாத நிலையில இருந்தது. எப்படி இருந்தது? அஜெக்டிவை விட்டுட்டீங்க, உரிச்சொல்ல விட்டுட்டீங்க. மிகவும் நன்றாய் இருந்தது. தொடக்கத்தில் எப்படி இருந்தது? மிகவும் மோசமாய் இருந்தது. இப்ப அதே அதிகாரத்தில் எப்படி மாறிடுச்சு? எப்படிங்க? மிகவும் மோசமான நிலையிலிருந்து இந்த உலகம் மிகவும் நன்றான நிலைக்கு மாறுச்சு. எப்படி தெரியுமா? ஆண்டவருடைய வார்த்தையினுடைய வல்லமை. ஒளி உண்டாகுக, நிலம் உண்டாகுக, நீர் உண்டாகுக, வானத்தின் கோள்கள் உண்டாக என்று ஆண்டவருடைய வார்த்தை வர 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 அந்த மோச நாசமெல்லாம் நீங்கி என்னவாயிருச்சு?